மாயா பல வருஷங்களுக்கு பிறகு அவ பாட்டியின் தோட்டத்துக்கு கல்பாதையில் நடந்து போனா. அவ தோட்டத்தை பார்த்ததும் அவ நெஞ்சுல ஒரு வலி இறுக்கமா வந்தது. ஒவ்வொரு சாயங்காலமும் அவ பாட்டி எவ்வளவு மென்மையா ரோஜாக்களை வெட்டி விடுவாங்கன்னு அவளுக்கு ஞாபகம் வந்தது. கேட்டை மூடிட்டு கிளம்பிடலாமான்னு அவ கிட்டடத்தை யோசிச்சா. அதுக்கு பதிலா முதல் பூ பாத்துக்கு பக்கத்துல குனிஞ்சு உட்கார்ந்தா. அடர்ந்த களைகளுக்கு நடுவுல சில டாஃபோடில் செடிகள் முளைச்சு வர்றத பார்த்தா. அவ முதுகு வலிக்கிற வரைக்கும் ஒரு மணி நேரம் களை பிடுங்கினா. அவ நகங்கள் மண்ணால கருப்பா இருந்தது. அவ முதுகு வலியில எரிஞ்சது. ஒரு கணம் அவ கண்களில் கண்ணீர் முத்திட்டு வந்தது. அப்புறம் அவ பாட்டி சின்ன சின்ன வேலைகளை பத்தி சொன்னது ஞாபகம் வந்தது. அடுத்த நாள் காலையில் புத்துணர்ச்சியோட திரும்ப வந்தா. இன்னொரு சின்ன இடத்துல களைகளை பிடுங்கி சுத்தப்படுத்தினா. இலைகளுக்கு அடியில பிடிவாதமா ஒளிஞ்சிருந்த ஒரு வயலட் பூச்செடியை கண்டுபிடிச்சா. பழைய படிக்கல்லோட ஒரு உடைந்த துண்டை கண்டுபிடிச்சா. அவ பாட்டியோட பழைய மண்வெட்டியோட துருப்பிடிச்ச கைப்பிடியை கண்டுபிடிச்சா. பக்கத்து வீட்டுக்காரர் வேலி மேல சாய்ந்து அவளை உற்சாகப்படுத்தினார். களைக்கு பதிலா புதினாவை பிடுங்கினதுக்காக மாயா தன்னையே பார்த்து சிரிச்சுக்கிட்டா. அவ கைகள் கடினமாகி அவ மனசுல ஒரு அமைதி வந்தது. வேலை செய்யும்போது அவ பாட்டிக்கு பிடிச்ச பாட்டுகளை முணுமுணுக்க ஆரம்பிச்சா. கோடை காலம் வந்தப்போ தோட்டம் உருமாறி போயிருந்தது. பழைய மரப்பந்தல்ல ரோஜாக்கள் மறுபடியும் ஏறி படர்ந்தது. தேனீக்கள் திரும்பி வந்து பூக்களுக்கு நடுவுல சத்தம் போட்டுச்சு. பழைய பேரிக்காய் மரத்துக்கு கீழ உட்கார அவ நண்பர்களை கூப்பிட்டா. அவங்களோட சிரிப்பு தோட்டத்துக்கு மறுபடியும் உயிர் கொடுத்த மாதிரி இருந்தது. மாயா கொஞ்சம் தள்ளி நின்னு தன்னோட அமைதியான பலத்தை உணர்ந்தா. ஒரு வேலை முடியவே முடியாதுன்னு தோணினாலும் தொடர்ச்சியான சின்ன சின்ன முயற்சிகள் கவனிக்கப்படாததை செழிப்பான வாழ்க்கையா மாட்டும்.